முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிந்தையில் உதித்த நீங்களே செய்து பாருங்கள் காய்கறி தளைகள் திட்டத்தின் மூலம் சென்னையில் மாடித்தோட்ட தளைகள் விற்பனை தொடங்கியுள்ளது. நஞ்சில்லா காய்கறிகளை தாங்களே உற்பத்தி செய்து கொள்ளும் இத்திட்டத்தை அறிமுகம் செய்த முதலமைச்சருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி தோட்டக்கலைத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி மூலம் சென்னையில் மாநகராட்சி பூங்கா உள்ளிட்ட நூறு இடங்களில் மாடித்தோட்டம் தழைகள் விற்பனை நேற்று தொடங்கியது. இங்கு காய்கறி நாற்றுகள், காய்கறி வகைகள், உரங்கள், செயல்முறை விளக்க குறுந்தட்டு உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகின்றன. கடைசி நாளான இன்று காலை எட்டு மணி முதல் இரண்டு மணி வரை தழைகள் விற்பனை செய்யப்பட உள்ளன. இதனையடுத்து சனிக்கிழமை தோறும் தழைகள் விற்பனை செய்யப்பட உள்ளது.
சென்னை மாநகராட்சியில் நூறு பார்க்குகளில் இந்த முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இது மக்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஒருடைய கிட்டுடைய விலை ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு வழங்க வழங்கப்படப்படுகிறது. இது வெளியில் வாங்க வேண்டுமென்றால் இது குறைந்தது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸிலிருந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கொடுக்க வேண்டும். ஸோ மக்களுக்கு மலிவான விலையில் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டின் பேரில் செயல்படுத்தி வருகிறோம்.
அண்ணாநகர் டவர் பூங்கா, நங்கநல்லூர் சுதந்திர தின பூங்கா, மடிப்பாக்கம் கார்த்திகேயபுரம் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் ஏராளமான பொதுமக்கள் தழைகளை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். நீங்களே செய்து பாருங்கள் காய்கறி தழைகள் திட்டத்தின் மூலம் நஞ்சில்லா காய்கறிகளை தாங்களே உற்பத்தி செய்து கொள்ள முடிவதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ள பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
எங்கள் வீட்டு மாடியில் ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளே செஞ்சு இயற்கையாகவே வளர்த்து நம்மளே சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது இன்றைக்கி இது நம்ம ஏரியாவிலே வந்து கிடச்சது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப தேவையாகவும் இருக்கிற ஒரு விஷயம். நம்ம இடத்துல வந்ததுனால நான் ஒரு ரெண்டு கிட்டு வாங்கியிருக்கேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
இப்போ கவர்மெண்ட் இந்த மாதிரி வீட்டிலையே சொந்தமாக காய்கறி செடியெலாம் போட்டு வளர்க்குறதுக்கு இது மாதிரி திங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம வீட்டிலையே போட்டு வளர்ந்து செடி வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது. ஸோ கடையில் வாங்குகிற வெஜிடபிள்ஸ்லாம் காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணியிருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. ஸோ நான் எல்லாரும் நாங்கன்னு இல்லை, எல்லாரும் இந்த மாதிரி செ கவர்மெண்ட் கொடுக்குற இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிவிட்டு செடியெலாம் வீட்டில் போட்டு வளர்த்திங்கன்னா அதில் வர காய்கறி நீங்கள் சாப்பிட்றதுனால உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank you.